அஸ்ஸலாமு அலைக்கும். Jio Fiber இன்டர்நெட் இணைப்பு வந்து வெறும் 600 ரூபாய்க்கு கொடுக்க நம்ம விளம்பரம் போட்டிருந்தோம். நிறைய பேர் பார்த்தாங்க, பார்த்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. இதெல்லாம் சும்மா பாய், இதெல்லாம் ஏமாத்து வேலை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் விலையை ஏற்றுவாங்கன்னு சொன்னாங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. நம்மளும் அதை போட்டு நிறைய நண்பர்கள், 2000க்கு மேற்பட்ட நண்பர்கள், அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக இதை வாங்கியிருக்காங்க. நம்ம வீடியோ பார்த்து வெறும் 600 ரூபாய்க்கு உங்களுக்கு இன்டர்நெட் 2 மாதம் ஃப்ரீ, ஓடிடி ஆப் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து உங்களுக்கு டிவி சேனல், 1000 டிவி சேனல், எல்லா டிவி சேனலும் வரக்கூடிய ஐபிடிவி அதில் சேர்ந்து வந்துடும். அவங்க கொடுக்கக்கூடியது வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு செட்டாப் பாக்ஸ் கொடுத்துருவாங்க. HD set top box, WiFi modem ஒன்று கொடுத்துருவாங்க. அது கூட வந்து இன்ஸ்டாலேஷனும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இதில் இன்னொரு முக்கியமான ஆஃபர் என்னன்னா, நமக்கு ஒரு லேண்ட்லைனும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. லேண்ட்லைன் லைன் மட்டும் கொடுப்பாங்க, நம்ம டெலிஃபோன் வாங்கிக்கணும். அது லோக்கல்லாம் ஃப்ரீயாக பேசலாம். இதை வந்து வெறும் 600 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு விளம்பரம் போட்டிருந்தோம். அந்த இணைப்புடைய லிங்கை வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அதை பார்த்துக்கிறேங்க. அந்த டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி பாருங்க. அதில் 600 ரூபாய்க்கு எப்படி நீங்கள் ஃபைபர் இன்டர்நெட் வாங்குறது ஜியோலன்னு தெரியும். அதை பார்த்து நண்பர்கள் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏற்கனவே சொன்னாங்களே, கமெண்ட்ஸ் பண்ணாங்கல்ல, இதெல்லாம் சும்மா வேலை பா, இதெல்லாம் ஏமாத்து வேலைன்னு சொன்னாங்களே, அவங்களுக்கு ஷாக் கொடுக்க மாதிரி ஒரு நியூஸ் எப்படின்னா வந்து இதை வாங்கினாங்களே நம்ம வீடியோ பார்த்து அவங்க ஒரு குட் நியூஸ் என்ன சொல்கிறேன். இப்போ ஏற்கனவே வந்து 600 கொடுத்து இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டீங்க வீட்டில். அவங்க வந்து உங்களுக்கு set top box, WiFi modem, installation 2 மாதம் ஃப்ரீ, 12 ஓடிடி ஆப்பு, 1000 டிவி சேனல் எல்லாமே மொத்தம் 600 கொடுத்தாங்க. 2 மாதம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த 2 மாதம் முடியப்பட்ட டைம், ஒரு 10 நாள் டைம் இருக்கும்போது உங்களுக்கு மெசேஜ் வரும். இந்த மெசேஜை காட்டுறேன் பாருங்க. கீழே கிளைம் இருக்கு, அதையும் எடுத்து கலெக்டர். இந்த மெசேஜ் பார்த்தீங்களா? அதாவது நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிருப்பீங்களா ஜியோ சிம்முடைய அந்த மொபைலுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜ் வரும். அதாவது 2 மாதம் போட்டுருவங்களுக்கு ஒரு 10 நாள் 5 நாளைக்கு முன்னாடி இந்த மெசேஜ் வரும் உங்களுக்கு. ஆஃபர் மெசேஜ் எப்படின்னா, உங்களுக்கு 2 மாதம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அது 2 மாதம் சேர்த்து 600 வாங்கிட்டாங்க. எல்லா இன்ஸ்டாலேஷன்லாம் பண்ணி கொடுத்து 600 ரூபாய் தான். 2 மாதம் உங்களுக்கு ஃப்ரீயாக ஓடிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் மந்த், அடுத்த மாதத்துக்கு எவ்வளோ வரும்னா வந்து நெக்ஸ்ட் மந்த் ரீசார்ஜ் அமௌண்ட் உங்களுக்கு வந்து 600 ப்ளஸ் ஜிஎஸ்டி அப்படி சேர்த்தீங்கன்னா 707 ரூபாய், 707 இந்த அமௌண்ட் தான் வரணும். ஆனால் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அதே அமௌண்ட்டு 707 தான் நீ பண்ணணும். மறுபடியும் 2 மாதம் ஓடும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ மாதம் உங்களுக்கு 707 ரூபாய் தான் சார்ஜஸ். ஆனால் இப்போ இந்த ஆஃபர் முடிஞ்ச உடனே நீ கண்ணி, அதாவது டிஸ்கனெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ரீசார்ஜ் பண்ணிடணும். பண்ணிட்டீங்கன்னா 707 மட்டும் பண்ணால் போதும். நீங்கள் மறுபடியும் 2 மாதம் ஓடும். அப்படின்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளோன்னு பார்த்துக்கிறீங்க, கம்மியாக ஓடும். மறுபடியும் உங்களுக்கு ஆஃபர் தான் கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இப்படிலாம் பண்ணுறாங்க, விலை ஏற்றிடுவாங்கப்பா, என்னப்பா நீங்கள் போட்டுருக்கீங்க. ஆனால் நம்முடைய கஸ்டமர்ஸ் நிறைய பேர் நம்மளை பிலீவ் பண்ணி, ஏன்னா நான் போடக்கூடிய வீடியோ வந்து எப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் நான் வாங்கி அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பார்ப்பேன். அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, கஸ்டமருக்கு நல்லா இருக்குன்னா நான் அப்போ தான் அந்த வீடியோ போடுவேன். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் பார்த்தாங்க, பார்த்து நிறைய பேர் வாங்கிட்டாங்க. மேக்ஸிமம் 2000 மேலே வாங்கிட்டாங்க. ஏன்னா நிறைய ஃபோன் கால் வந்துச்சு, அதே கமெண்ட்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு இன்னும் இருக்குது. 600 ரூபாய்க்கு ரீசார்ஜ், அதாவது நியூ கனெக்ஷன் வாங்குறவங்களுக்கு சொல்கிறேன். நியூ கனெக்ஷன் வாங்குறோம், டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருங்க. அதை பார்த்து கிளிக் பண்ணி நீங்கள் எப்படி அதை பார்த்து நீங்களே வாங்கிக்கலாம். யாரையும் கான்டாக்ட் பண்ண தேவையில்லை. இது வந்து நான் ஜஸ்ட் உங்களுக்கு இன்ஃபார்ம் தான் பண்ணுறேன். நீங்களே தான் பை பண்ணணும். கண்டிப்பாக ஜியோ சிம் வேணும். இப்போ ஏற்கனவே போட்டவங்க 2 மாதம் முடிய போகிற தருவாயில் வந்து கம்பெனிலேருந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வரும். இந்த நான் காட்டின மெசேஜ், அந்த மெசேஜ் நல்லா பார்த்துக்கிறேங்க.
அது கீழே கிளைம் ஆஃபர்னு போட்டிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு பணம் கட்ட சொல்லும். எவ்வளோ கட்ட சொல்லும்னா 707. அதை கட்டுறதை நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அந்த 707 வந்து 1 மந்த் சார்ஜ் தான். பட் கம்பெனிக்காரன் என்ன பண்ணுறாங்கன்னா 2 மாதம் உங்களுக்கு மறுபடியும் ஃப்ரீயாக தரான். மறுபடியும் ட்ரையல் ஆஃபர் மாதிரி தர்றானுங்க. அதனால உங்களுக்கு 707க்கு இன்னும் 2 மாதம் ஓடும். 12 OTT வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். 1000 டிவி சேனல் வரும். 2 மாதம் ஹை ஸ்பீடு, அதுவே போதும் தாராளம். வீட்டில் இருக்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். 2 மாதம் அந்த இன்டர்நெட் கனெக்ஷன் கிடைக்கும் ஹை ஸ்பீடில். உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் கிடைச்சிருக்கு. ஏன்னா யாம் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெறட்டுங்கிறக்காக தான் அந்த வீடியோ போட்டிருக்கோம். அதனால எல்லாரும் வாங்கிக்கிறீங்க. ஏன்னா யார் நமக்கு கம்மியாக கொடுக்குறாங்க, நமக்கு பெனிஃபிட்டாக யார் செய்கிறாங்களோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அவங்க விலை ஏற்றுறாங்க ஏற்றலைன்னு அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போட்டவங்க நிறைய பேர் ஜியோ கொடுத்த சிம்மை வந்து 2 வருஷம் யூஸ் பண்ணியிருக்காங்க ஃப்ரீயாலாம். அப்படி யூஸ் பண்ணவங்க தான் கமெண்ட்ஸ் போட்டுருக்காங்க. அதனால இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் புது கனெக்ஷன் வாங்கிருங்க. ஏற்கனவே வாங்கின நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்க, 707, அதாவது உங்களுடைய 2 மாதம் ஆஃபர் முடியறதுக்கு முன்னாடியே, டிஸ்கனெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து 707 பண்ணிருங்க. மறுபடியும் 2 மாதம் ப்ளே ஆகும். நமக்கு வந்து லைன் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம ஒரு டெலிஃபோன் வாங்கி ஃபிட் பண்ணிக்கணும். நீங்கள் கார்ட்லெஸ் ஃபோன் வச்சுக்கலாம், கார்டில் வித்தவுட் கார்ட்லெஸ், வயர்லெஸ் எந்த ஃபோன் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த லேண்ட்லைன் ஃப்ரீ, நீங்கள் இந்தியாவுக்குள்ளே எங்கெல்லாம் ஃப்ரீயாக பேசிக்கலாம். அந்த ஒரு ஆஃபர் அதில் இருக்குது. அதே மாதிரி சில நண்பர்கள் கேட்குறாங்க, ஏர் ஃபைபர் வாங்கினேன், அதுக்கு வந்து லேண்ட்லைன் கொடுக்கலன்னு. ஏர் ஃபைபருக்கு லேண்ட்லைன் வராது. கேபிள் வருதுல, ஃபைபர் ஆப்டிகல் கேபிள் வரதுல மட்டும் தான் லேண்ட்லைன் வரும். ஏர் ஃபைபருக்கு லேண்ட்லைன் வராது. அதை கொஞ்சம் நான் தெளிவுபடுத்திக்கிறேன் நண்பர்களுக்கு. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.